Scsdorவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் போயிருந்த மாணவிகள் குறித்து வெளியான தகவல். சம்பள உயர்வு தொடர்பில் அரச ஊழியர்களுக்கு அதிர்ச்சி. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகும் காலம் அறிவிப்பு. ஆசிரியையின் வாகனத்தில் மோதுண்டு இளைஞர் மரணம். பலதரு பாராட்டை பெற்றுள்ள இரத்தினபுரி தமிழ் மகா வித்தியாலய மாணவர்களின் நடவடிக்கை. உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைக்கு தயார் VladimirPutin பகிரங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கல்வி பொருத்தராதர சாதாதர பரீட்சைக்கு இடையே காணாமல் போயிருந்த பாடசாலை மாணவிகள் இருவரும் உறவினர் வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார்கள். நேற்றிரவு அந்த மாணவிகள் உறவினர் வீட்டில் தங்கியிருப்பதாக அவர்களின் குடும்பத்தாருக்கு போலீசார் அறிவித்துள்ளனர். கினிகத்தேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அப்பகமுவ தேசிய பாடசாலையில் நிறுவப்பட்டிருந்த பரீட்சை நிலையத்திற்கு கடந்த பதினான்காம் தேதி வந்த இரு மாணவிகள் பரீட்சைக்கு தோற்றாமல் காணாமல் போயுள்ளார்கள். இதனையடுத்து மாணவிகளின் உறவினர்கள் கினிகத்தேனை போலீஸ் பிரிவில் முறைப்பாடு செய்துள்ளார்கள். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் வேலைவாய்ப்பு தேடி இரண்டு மாணவிகளும் கொழும்புக்கு வந்திருப்பது, கடுவல பகுதியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றிருப்பது குறித்தும் பெற்றோர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கு இந்த வருடம் சம்பள உயர்வு வழங்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். கால்நடை உற்பத்தி மற்றும் அபிவிருத்தி பிரிவுக்குட்பட்ட பல ஊழியர்கள் சபைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்க அதிகாரிகளோடு இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்கு இணக்கம் காணப்படுவதுடன் இந்த வருடமும் சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கும் அமைச்சரிடமிருந்து கோரிக்கை விடுவித்துள்ளார். இந்நிலையில் அடுத்த வருடம் அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் சம்பள உயர்வு வழங்கப்படும் எனவும் இந்த வருடமும் சம்பள அதிகரிப்பு தொடருமானால் நாடு மீண்டும் பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இம்மாத இறுதிக்குள் வெளியாகும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பரீட்சை ஆணையாளர் நாயகம் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதற்கான இறுதிக்கட்ட நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது நிறைவடைந்துள்ள சாதாரண பரீட்சை பெறுபேறுகள் இன்னும் நான்கு மாதங்களின் பின்னர் வெளியிடப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாணந்துறையில் உள்ள பிரபல கல்லூரி ஒன்றில் பெண் ஆசிரியொருவர் ஓட்டிச் சென்ற சொகுசு கார் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாணந்துறை ஹெரணை வீதியில் பின்கொடுவை பிரதேசத்தில் வைத்து இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. பாணந்துறை நிப்டாப் சந்தையில் வசித்து வந்த அத்வியா ரசிது பெர்னாண்டோ என்ற பதினெட்டு வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பண்டாரகாவிலிருந்து பாணந்துறை நோக்கி சென்று கொண்டிருந்த போது எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் மீது கார் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரான இளைஞர் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். கைது செய்யப்பட்ட ஆசிரியை பாணந்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
காப்போத்த சாதாரண பரீட்சைகள் அனைத்து நிறைவடைந்த நிலையில் பரீட்சைக்கு தோற்றிய இரத்தினபுரி தமிழ் மகா வித்தியாலய மாணவ மாணவிகளின் செயலானது பலது பாராட்டுகளையும் பெற்றுள்ளது. குறித்த மாணவர்கள் தாம் கல்வி கற்ற பாடசாலை பரீட்சை நிறைவடைந்த போது வீழ்ந்து வணங்கிச் சென்றுள்ளார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக அனுராதபுரம் பாடசாலையொன்றில் பரீட்சை இடைவேளையின் போது வெவ்வேறு பாடசாலை மாணவரிடையே முரண்பட்ட விடயம் விசயத்துக்குள்ளாகியிருந்தது. எனினும் தாம் கற்ற பாடசாலைக்கு நன்றி செலுத்தி வெளியேறிய மாணவர்களின் செயல் அவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த பாடசாலை சமூகத்துக்கு நன்மதிப்பை பெற்றுக் கொடுத்துள்ளது.
உலகச் செய்திகள்.
ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பில் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் VladimirPutin தெரிவித்துள்ளார். சீன அதிபர் ஜாங்பின் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து புடின் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். ஐந்தாவது முறையாக பதவியேற்ற பிறகு அதிபர் புடின் மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். இரண்டு நாட்கள் தங்கும் அவர் ஜனாதிபதி ஜின்பிங் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த புடின் உக்ரைன் போர் தொடர்பில் தான் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக தெரிவித்துள்ளார். நாங்கள் எப்போதுமே பேச்சுவார்த்தைக்கு மறுப்பு தெரிவித்தில்லை என்றும் கூறியுள்ளார். உக்ரைன் தொடர்பில் பேச்சுவார்த்தையை தொடங்க விரும்புகின்றோம் என்றாலும் அந்த பேச்சுவார்த்தைகள் ரஷ்யா உட்பட பிரச்சினையில் சம்பந்தப்பட்டுள்ள எல்லா நாடுகளின் நலன்களை கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் போயிருந்த மாணவிகள் குறித்து வெளியான தகவல். சம்பள உயர்வு தொடர்பில் அரச ஊழியர்களுக்கு அதிர்ச்சி. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகும் காலம் அறிவிப்பு. ஆசிரியையின் வாகனத்தில் மோதுண்டு இளைஞர் மரணம். பலதரு பாராட்டை பெற்றுள்ள இரத்தினபுரி தமிழ் மகா வித்தியாலய மாணவர்களின் நடவடிக்கை. உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைக்கு தயார் VladimirPutin பகிரங்கம்.